கடந்த வாரம்தான் வழக்கறிஞர் பாலு அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு, இப்பொழுது ஒரு முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையை வேகமாக இப்பொழுது எடுக்க வேண்டும். காரணம், கடந்த ஆண்டு அதற்கு முந்தைய ஆண்டு இதை எடுத்து ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அங்கே இருக்கின்ற தலைவர்களை வைத்து பல கருத்தரங்கள் நடத்தியிருக்கின்றோம். தொடக்க கருத்தரங்கம் எங்களுடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அதில் கலந்து கொண்டார்கள். சென்னையில் நடத்தியது. அந்த கருத்தரங்கள் மூத்த வழக்கறிஞர், முன்னாள் தமிழக தலைமை வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு மாசிலாமணி அவர்களும், ஓய்வு பெற்ற மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி திரு அசோக் வர்தன் ஷெட்டி அவர்களும், காங்கிரஸ் முன்னாள் மத்திய இணை அமைச்சர் சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள் அந்த கருத்தரங்கள் கலந்து கொண்டு அத்தனை பேரும் தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் சட்ட ரீதியாக பேசினார்கள். அசோக் வர்தன் ஷெட்டி அவர்கள் நிர்வாக ரீதியாக பேசினார்கள். இது தேவைகள் அவசியம் என்று அப்போ அவர்கள் பேசியது தமிழ்நாடு அரசிற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முழு அதிகாரம், நூறு விழுக்காடு அதிகாரம் இருக்கிறது என்று கலைஞர் அவர்கள் ஆட்சி முதலமைச்சராக இருந்த நேரத்திலே திமுக அரசு அதற்கு தலைமை வழக்கறிஞராக இருந்தவர் மாசிலாமணி வழக்கறிஞர் அவர்கள். இவ்வளோ கடந்தும் இன்று முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பது இது எங்களுக்கெல்லாம் இது வேதனையாக இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பாக சட்டமன்றத்திற்குள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை ஒரு பொய்யை சொன்னார். மற்றொரு பொய், பீகார் மாநிலத்தில் எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதை பீகார் உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது என்று மற்றொரு பொய்யை சொல்லியிருக்கின்றார்கள். இன்றைய கட்டத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். காலம், அதாவது காலத்தின் இந்த முடிவை இந்த கலந்தாய்வு கூட்டம் எப்போ, அதை நாங்க முதல்ல இந்த கலந்தாய்வு கூட்டம் வந்து பண்ணி எடுத்து ஒரு ஒரு ரவுண்ட் டேபிள் வச்சுக்கிட்டு நாங்க தலைவர்கள் மட்டும் பேசணும்னு ஒரு முடிவெடுத்தோம். அதன் பிறகு இப்போ ஊடகத்தில் பல பேர் வருவார்கள், அவர்கள் சரியான முறையிலே கிடைக்காது என்ற நோக்கத்தில் தான் ஒரு சின்ன ஒரு அரங்கிலே எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். நடத்தணும்னா எவ்வளோ பெருசா கூட்டம் நடத்தலாம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலாம், மாநாடு நடத்தலாம், எல்லாம் நடத்திட்டு இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள அவ்வளோ உணர்வுகள் இருக்கு. உணர்வுகள்னா கோபம் தான் அதிகமா இருக்கு, அது வெளிப்பாடு. ஆனா எங்களுக்கு வேலை நடக்கணும். அதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் கூடியிருக்கிறோம். கூடி இப்பொழுது முடிவும் எடுத்திருக்கிறோம். இந்த மாதத்திற்குள் சென்னையில ஒரு மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் என. மேடையில் இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் அரசியல் ரீதியிலே வெவ்வேறு கருத்துக்கள் அவங்களுக்கும் இருக்கும், வெவ்வேறு கொள்கைகள் இருக்கும். ஆனால் அடிப்படையிலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருப்பது சமூக நீதி என்ற ஒத்தை வார்த்தை, ஒத்தை கொள்கைகள் அடிப்படையில் தான் இவ்வளவு பேர் நாங்கள் ஒன்றா சேர்ந்திருக்கிறோம். இன்னும் அதிகமா சேர்றாங்க, சேர போறாங்க.